வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் விலகி செய்ய ஓடக்கூடியதுங்க. நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப நல்ல நிலைமைக்கு மாறும். Welcome to Yummy Spicy Tamil Kitchen. தெய்வத்துக்கிட்ட இந்த முறைப்படி நீங்கள் வந்துட்டு வேண்டுதல் வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே வெற்றிகளாக தாங்க நடக்கும். அடுத்து வந்துட்டு உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் கிட்டத்திலே நெருங்காது, கடன் தொல்லைகள் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வந்துட்டு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இது வந்து ஒரு அதிசயம் மாதிரி தான் தோணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிரக பிரச்சனால நேரங்கள் சரியில்லை, உங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து நேர போகுது, உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு இன்றைக்கி வந்து உங்களுக்கு விதி வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னாலே அந்த விதியவே மாற்றி வைக்கக்கூடியது இந்த வேண்டுதல் முறை. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் என்னோடய லைஃப்லேயே வந்துட்டு நிறைய முறை இந்த முறைப்படி நான் நிறைய ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிச்சிருக்கேங்க. ஒரு சின்ன காயம் கூட இல்லாமல் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த வழிபாட்டு முறைக்கு. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம முன்னாடி வந்து கடவுள் வந்து நின்னார்னா நம்ம என்ன செய்வோம்? ஒன்றுமே புரியாது நம்மளுக்கு. வந்துட்டு என்ன கடவுள்கிட்ட கேட்கணும், என்ன நம்ம என்னென்னமோ நினச்சிருப்போம். நம்ம வந்து கடவுளே எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு ஆரோக்கியம் கொடுங்க, எனக்கு கடன் பிரச்சனையை தீருங்க, எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் வந்து கடவுள் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்றுச்சுன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்துட்டு அப்படியே கண்ணிலேருந்து தண்ணீர் தார தாரையாக கொட்டிடுவோம். அடுத்து வந்து நான் தழுதழுக்க நம்மளுக்கு என்ன கேட்குறனே தெரியாது, அவ்வளோ ஒரு பரவசமாயிடுவோம். அப்படி ஒரு தன்னை மறந்த நிலைக்கு போயிடுவோங்க. ஆனால் வந்துட்டு நீங்கள் தினமும் காலையில் எந்திரிக்கும் போதும் சரி, ஏதோ ஒரு கோவில்களுக்கு போகும்போதும் சரி, நீங்கள் வந்துட்டு இந்த முறைப்படி வந்து நீங்கள் வேண்டுதல் வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு நடக்கிறது எல்லாமே எவ்வளோ ஒரு மேஜிக் மாதிரி ஆயிருங்க. உங்கள் லைஃபே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும் கஷ்டங்கள் இருக்கா இல்லாதவங்க மனிதங்கள் கிடையவே கிடையாது. எந்த ஒரு மனிதனாக பிறந்தவங்களுக்கும் பாருங்கள், கிரக பெயர்ச்சிகள் பெரிய ராஜாவுக்கு கூட உண்டு, பெரிய மன்னருக்கு உண்டு, கடவுளுக்கும் உண்டுங்க. கிரக பெயர்ச்சிகள்னால ஒரு சில கஷ்டங்களை தெய்வங்களுமே வந்து அனுபவிச்சிருக்காங்க. சனீஸ்வர பகவான் பிடிக்க முடியாதவர் பாருங்களேன், விநாயகர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி மற்ற தெய்வங்கள் வந்துட்டு நிறைய சோதனைகள், நிறைய புராணங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா. அதே மாதிரி நம்ம மனிதர்களை பிறந்த எல்லாருக்குமே வந்து கஷ்டங்கள்னு ஒன்று இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த முறைப்படி நீங்கள் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க, கட்டாயம் வந்து அந்த கஷ்டம் வந்துட்டு நம்மளுக்கு விலகி போயிருங்க. உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கல்யாணமே ஃபிக்ஸ் ஆகிருக்கு வச்சுக்கோங்க. கடைசி நேரத்தில் அந்த கல்யாணம் வந்து நின்று போகுது. நின்று போச்சுன்னா ஐயோ கடவுளே ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நீ ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் வருது அப்படின்னு நம்ம நினச்சி கடவுளை வந்துட்டு நம்ம மனசார ரொம்ப திட்டுவோம். யாராக இருந்தாலும் திட்டத்தான் செய்வாங்க, திட்டாமல் இருக்க முடியாது, திட்டதான் செய்வோம். அது வந்து நம்ம கடவுளை திட்டணும்னு திட்டுறதில்ல, கடவுள் கூட நம்மளை இப்படி கைவிட்டுருச்சே அப்படின்ற ஒரு உரிமையோடு தான் நம்ம வந்துட்டு திட்டுவோமே தவிர கடவுள் அதுக்காக மொத்தமாக வெறுத்து ஒதுக்காமல் நாம் வந்துட்டு உரிமையை எடுத்துகிட்டு பேசுகிறது தான் இது. அந்த மாதிரி இருக்கும்போது அது எதுக்காக அப்படியே அப்புறம் நம்ம பின்னால் தெரிய வரும், இது நின்னது நம்ம வாழ்க்கையில் நல்லது செய்ய தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை விட ஒரு நல்ல வாழ்க்கை துணை நம்ம வாழ்க்கையில் வரும்போது, நல்ல வேளை அன்றைக்கி வந்துட்டு அந்த கல்யாணம் நிற்கலை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பொண்ணோ பையனோ நம்மளுக்கு கிடச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வந்து நல்ல விதத்தில் மாறக்கூடுங்க. அதனால் பாருங்களேன், தெய்வம் வந்துட்டு எப்போவுமே நம்மளுக்கு வந்து நல்லது செய்ய தாங்க காத்துட்ருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தெய்வத்தை வந்து நம்ம எப்படி நம்ம வேண்டணும் அப்படின்னு சொன்னால், தெய்வமே எப்போவுமே நீங்கள் என் கூடயே இருங்க அப்படின்னு சொல்லி வேண்டணும். எதனால் அப்படின்னு சொன்னால், நம்ம கூட தெய்வம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வரக்கூடிய உண்மையிலே தெய்வம் இருங்கன்னு சொன்னால் இருந்துருமா? தெய்வத்துக்கு எவ்வளவோ ஒரு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, தங்கத்தை உண்டியலில் போடுறாங்க, வைரத்தை உண்டியலில் போடுறாங்க, எவ்வளவோ செய்கிறாங்க. அவங்கக்கிட்டே எல்லாம் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்துருமாங்க? நானே கடனில் இருக்கேன், நானே பிச்சைக்காரனோட கேவலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நானே கஷ்டத்தில் இருக்கேன், நானே எவ்வளோ வியாதியில் இருக்கேன், கடவுள் வான்னு சொன்னால் என்கிட்ட வந்துருமா அப்படிலாம் நினைக்காதீங்க. உண்மைங்க, 100க்கு 100 மடங்குல 100க்கு 1000 மடங்கு இது வந்து நிஜங்க. கடவுள் வந்துட்டு நம்ம தெய்வமே நீங்கள் என் கூட இருங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் இருக்குங்க. அது எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா? என்ன அப்படின்னு சொன்னால், கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் தங்கத்தால் வைரத்தால் இழைச்சாலும் வரக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் வந்துட்டு உண்மையான அன்பு, தூய அன்புனால் வழிபட இடத்துல வந்துட்டு தெய்வம் வந்து அந்த இடத்துல பிரசன்னமாகுங்க. நீங்கள் உண்மையான அன்பு பாசத்தோடு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், யாருக்கும் கெடுதல் நினைக்காதவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு தெய்வம் உங்கள் கூட இருக்கும். அதுவும் போக நீங்கள் வந்து வசதி இல்லாதவங்களா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வந்து ரொம்ப இறக்க சுபாவமாக இருக்கீங்க, உங்களுக்கே இல்லைனாலும் யாருக்காச்சும் ஒன்று தூக்கி கொடுத்துட்றீங்க, ஏதோ ஒரு தான தர்மம் உங்களை அறியாமல் நீங்கள் வசதியே இல்லை, உங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா கூட ஏதோ உங்களுக்கு கிடைக்கிற வச்சு ஏதோ சின்ன சின்ன உதவியாச்சும் யாருக்காச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மனசளவில் கூட நீங்கள் கெடுதல் நினைக்காதவங்களா இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து தெய்வம் நீங்கள் வந்து கூப்பிட்ட இடத்துக்கு வரும், கூப்பிட்ட நேரத்தில் உங்கள் கூடவே இருக்குங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனசை சுத்தமாக வச்சுக்கிற இடத்துல கட்டாயம் வந்து தெய்வம் இருக்குங்க. நாம் வந்து பெரிய பணக்காரங்களாக இருக்க தேவையில்லை, கடவுள்கிட்ட இல்லாத செல்வமாக சொத்தா நாம் வந்துட்டு பெரிய தர்மம் செய்கிறவங்களா இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு நீங்கள் கோடி கோடியாக கொட்டி தான் தர்மம் செய்யலைங்க. நீங்கள் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அந்த சாப்பிட்ற ஒரு பிடி சோறு ஒரு எறும்புக்கோ ஒரு ஈக்கோ ஏதோ ஒரு உயிரினத்துக்கு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே தெய்வம் அந்த இடத்துல பிரசன்னமாகுங்க. தெய்வத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க இந்த தர்மம் பண்ணுறவங்க தான். பெரிய நம்ம அளவில் வந்து செய்ய முடியலை அப்படின்னு சொன்னாலும் சின்ன சின்ன தர்மங்கள் கூட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தர்மம் செய்கிறோம் இல்லையா, மற்ற கோடி கோடியாக கொட்டி கொடுக்கணும் கடவுள் வந்துட்டு தூக்கி தள்ளி வச்சுருவாங்க. இந்த தர்மம் பண்ணுறவங்க இருக்காங்களே பார்த்தீங்களா, அவங்க தான் கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க. நீங்கள் அதனால் உங்கள் வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் பாருங்களேன், யாருக்காச்சும் ஒரு சின்ன உதவினாலும் செய்யுங்க. காசு பணம் கொடுத்து தான் உதவி செய்யணும்னு இல்லை, ஒரு படிப்புக்கு ஒரு வழிகாட்டலாம். ஒரு இப்போ ரோட்லேயே வந்துட்டு ஒரு அனாதையாக ஒரு வயசானவங்க இருக்காங்க, ஒரு ஊனமுற்றவங்க அந்த வெயிலில் வாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள ஒரு ஊனமுற்றோர் விடுதியில் சேர்க்கலாம், ஒரு அனாதாசிரமத்தில் சேர்த்து விடலாம். அனாதையாக ரோட்டில் இருந்து அப்படி இந்த வெயிலையும் மழையிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அப்போல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு நம்ம அதை கண்டு காணாமல் போகிறது தாங்க பாவம். அவங்களுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி, ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி வாங்கி கொடுக்கலாம். அந்த இடத்துலலாம் பாருங்களேன், கடவுள் நீங்கள் கேட்டதை உடனே செய்வாருங்க. உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றி வைப்பாருங்க. நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் வந்துட்டு சுண்டி விட்ட குதிரை மாதிரி அப்படி நிற்குமா பாருங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த நேரத்தில் வந்து பல கோடி மடங்கு வந்து பெரிய போய் நிற்குமா. நீ ஒரு சின்ன உதவி செய்கிறது உங்களை எந்த நேரத்தில் காப்பாற்றலாம், எந்த ஆபத்துலேருந்து உங்களை வந்து தப்பி வைக்கலாம், எந்த ஒரு நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லி பல கோடி மடங்காக வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்குமா திரும்பி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக. அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குங்க அந்த தர்மம் பண்ணுறதுல. ஒரு சின்ன தர்மமாக இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதா இருந்தாலும் சரி, தெய்வமே தயவு செஞ்சு என் கூடவே இருங்க எப்போவுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. இது வந்து உண்மையான வேண்டுதலுங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் தர்மம் செய்கிறவங்களாகவும் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம ஒன்றும் இல்லைங்க, ஒரு 10 அரிசி நெல்மணிகள் போதுங்க, 10 அரிசி போதுங்க. அது நுணுக்கி ஒரு எறும்புக்கு போட்டால் கூட அது ஒரு பெரிய தர்மங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தர்மம் வந்து மற்றவங்களுக்கு செய்யலாம். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால், நான்லாம் வந்துட்டு நிறைய வாட்டிங்க, ஒரு தடவையெல்லாம் பாருங்கள், டூ வீலரில் போய்கிட்டு இருக்கோம். பின்னாடியே வந்துட்டு நாய் பயங்கரமாக துரத்தி, ஒரு கூட்டமே பாருங்கள், பயங்கர கூட்டமாக துரத்திக்கிட்டு வருதுங்க. நான் வந்துட்டு என்ன எரியாமல் அப்படி ஒரு பயம் பாருங்க எனக்கு மற்ற எல்லாத்தையும் விட அந்த நாய்னா ரொம்ப பயம். அப்போ அந்த நாய், ஒரு நாய் என்ன செஞ்சிருச்சு, ஓடி அந்த வேகத்தில் என்னோடய சேலையை கடிச்சு அப்படியே இழுத்துருச்சுங்க. அது இழுத்த வேகத்தில் வண்டியை தாண்டி நான் ரோட்டில் போய் விழுகிறேன். தலையில் ஹெல்மெட் போட்டிருக்கேங்க. பின்னாடி உட்காந்து போனேன் நான். ரோட்டில் விழுகிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு கொஞ்ச நேரத்தில் அந்த லாரி, மினி லாரி வந்துட்டுருக்கு, அதுக்கு பின்னாடி பஸ் வந்துட்டுருக்கு, டூ வீலர்லாம் வந்துட்டுருக்கு. ஒரு செகண்ட் பாருங்கள். ஆனால் வந்து நான் விழுந்தேன் இல்லையா, ரோட்டில் போய் விழுந்தேன். அடுத்து என்ன நினச்சேன்னு எனக்கே தெரியலைங்க. அவ்வளோ பேர் ஓடி வந்தாங்க. ஆனால் நான் அப்படியே அசையாமல் கிடக்கேன். அது மட்டும் எனக்கு தெரியுது. தலை போய் டமார்னு போய் ரோட்டில் அடிச்சிச்சு, அது மட்டும் தெரியுது. என்னோடய இடுப்பெலும்பு, முதுகெலும்பு ஆல்ரெடி நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், இடுப்பு வலி, முதுகு வலி இதுக்கெல்லாமே. ஆனால் வந்து நான் அப்படி போய் விழுந்ததுக்கு போச்சு, நம்ம உடம்பு மொத்தமே நொறுங்கிடுச்சு, நம்ம தலை அவ்வளோ பெரிய சத்தம் கேட்டுச்சு. அந்த ஹெல்மெட் போட்டிருந்ததுக்கு அதுக்கும் அந்த ஹெல்மெட் போய் ரோட்டில் மோதினது அவ்வளோ பெரிய சத்தம் கேட்டுச்சுங்க. அந்த சத்தத்துக்கும் சரி, உடம்புல அப்படி ஒரு வலி வந்துச்சு திடீர்னு.
வலிக்கும் சரி போச்சு, நம்ம உடம்பு மொத்தமே நொறுங்கிடுச்சு, அவ்வளோதான், நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஒரு செகண்டில் அங்கே பின்னாடி வந்த வண்டியெல்லாம் அப்படியே சட் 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 நிப்பாட்டிட்டாங்க. கொஞ்சம் தள்ளி வந்துக்கிட்டு இருந்துச்சு, ரொம்ப பக்கத்தில் வரல, கொஞ்சம் தள்ளி வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் நான் எந்திரிக்காமல் கிடந்திருந்தேன். சட்டுன்னு என் மேலே ஏற்றிருப்பாங்க. ஆனால் வந்து எல்லாருமே அங்கே கடையில் இருந்தவங்க எல்லாம் கத்திக்கிட்டு ஓடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடி வர ஆரம்பிக்கவுமே பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே வண்டியில் சடன் பிரேக் போட்டு போட்டு நிப்பாட்டிட்டாங்க. பின்னாடி வந்த வண்டியில் எல்லாமே நிப்பாட்டிட்டாங்க. டூ வீலர்லேருந்து எல்லா வண்டியும் நிப்பாட்டிட்டாங்க. அப்படி இல்லைன்னா என்னோடய நிலைமையை நினச்சி பாருங்கள். அந்த சமயத்தில் நான் ரோட்டில் விழுந்தேன் இல்லையா, அந்த வண்டியே என் மேலே ஏறலைனாலும் நான் விழுந்த அந்த ஸ்பீடுக்கு பின்னாடி உட்காந்துருக்கேன். அப்படியே வந்து பின்னாடி வழி அப்படியே தூக்கி எரிஞ்சிருச்சுங்க. அந்த நாய் இழுத்ததுனால அப்படியே போய் பறந்து போய் விழுந்தேன் பாருங்கள். மேலே போய் அப்படியே விழுந்ததுக்கு எனக்கு ஒரு சின்ன எலும்புமுறிவு கூட ஆகலை, ஒன்றுமே ஆகலைங்க. தலைக்குள்ளே எதுவும் அடிபடலை. உடனே நாங்கள் போனோங்க ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேனு அது இதுன்னு எடுத்து பார்த்தா எதுவுமே ஆகலை. ஆனால் அந்த வலி மட்டும் இருந்துச்சு, ஒரு வாரத்துக்கு இருந்துச்சு. ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலே எனக்கு அந்த கடுமையான வலி மட்டும் உடம்பு ஃபுல்லாக தலையிலலாம் இருந்துச்சு. அதை நடந்தது இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அப்போ அந்த இடத்துல யார் இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். உண்மையில் நினச்சாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. நான் வந்து தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனேயே குளிச்சுட்டு சாமிக்கு தீப தூபம் ஏற்றிட்டு ஏதாச்சும் நெய்வேத்தியம் வச்சுட்டு பத்தி சாம்பிராணி காட்டிட்டு ஏதாச்சும் பூ இருந்துச்சுன்னா வச்சுட்டு இந்த வீட்டில் இருக்க சிலைகளை கழுவி வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு தான் என்னோடய நாளை ஆரம்பிக்கிறது வழக்கம். இன்னொன்று வந்துட்டு எனக்கு வந்து யார் மேலேயுமே இரக்கம் வருங்க. நான் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் இது எல்லாம் பாருங்கள், என்னை சுற்றி நின்று கவசம் மாதிரி காப்பாற்றிருக்கு பாருங்கள். எனக்கு ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒன்று ரோட்டில் விழுந்தேன், அடுத்து வந்துட்டு 3 ஆபத்து இதில் இருந்துச்சு. இன்னொன்று வந்துட்டு பின்னாடி வந்த வண்டியெல்லாம் ரோட்டில் வந்த வண்டியை உண்மையை என் மேலே ஏற்றிருக்கலாம், இல்லை அப்படின்னா நான் விழுந்ததில்லை என்னோடய உடம்பு மொத்தம் நொறுங்கியிருக்கணும். ஆனால் வந்துட்டு என்ன அப்படி அப்படிலாம் ஆகாமல் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அங்கே இருந்தவங்களுக்கே ஆச்சரியம்னு வச்சுக்கோங்க. என்னால் எந்திரிச்சு கொஞ்ச நேரத்தில் நிற்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிறதே. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இந்த நாயினாலே வந்து கிட்டத்தில் வந்துச்சுனாலே என் உயிரே போயிருங்க. அவ்வளோ ஒரு பயம் எனக்கு. நாய் கடிச்சுன்னா அதுக்கு பின்னாடி என்னால் உயிரோடு இருக்கவே முடியாது. அந்த நாய் வந்து கடிச்சதே பாருங்கள், என்னோடய சேலையை தான் இழுத்துச்சே தவிர என்னோடய காலில் வந்துட்டு கொஞ்சம் கூட எதுவுமே படலை, ஒரு கீறல் கூட படலை, நாய்கிட்ட இருந்து எந்த ஒரு இதுவுமே படலை. அப்படியும் பார்த்துங்க பாருங்க, காப்பாற்றிருக்கு பாருங்க. ஏதோ எனக்கு கெட்ட நேரம் இருந்திருக்கு, எனக்கு ஆக்சிடென்ட் ஆகணும்னு இருந்திருக்கு. ஆனால் அப்போ அவ்வளோ ஒரு 3 ஆபத்து ஒரு செகண்டில், இந்த 3 ஆபத்துலேருந்து இந்த கூட இருந்து என்னோட இருந்த தெய்வம் தானே என்னை காப்பாற்றிருக்கு. நான் எந்திரிக்கும் போது என்ன செய்வேன் தெரியுமா, நான் அந்த வீடியோவில் சொல்கிற மாதிரியே கடவுளே என் கூடவே இருக்கணும், நீங்கள் இருக்கீங்கன்ற தைரியத்தில் என்னோடய லைஃப் போகுது, நீங்கள் எப்பவுமே இருக்கணும், என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்குவேன். காலில் நான் பெட்டை விட்டு இறங்கும்போது தரையில் கால் வைக்கும்போது என்னோடய இஷ்ட தெய்வம் மீனாட்சி, நான் வந்து விநாயகரையும் அடுத்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனையும் அடுத்து வந்துட்டு ஃபஸ்ட்டு விநாயகர், அடுத்து Kulatheivam, அடுத்து வந்து மீனாட்சி அம்மன், இவங்க 3 பேரையும் வணங்கிட்டு மனசுக்குள்ளே நினச்சி வேண்டிக்கிட்டு அதுக்கடுத்து அங்கே கீழே தரையில் காலை வைப்பேன். ஆனால் அந்த தெய்வங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து என்னை காப்பாற்றிருக்கு பாருங்களேன். ஒரு எலும்பு கூட உடையாமல், அது சாத்தியமே இல்லைங்க. நான் அப்படி பறந்து போய் விழுந்தேன் பாருங்கள் ரோட்டில், ஒரு சின்ன எலும்பு முறி கூட இல்லாமல். ஆனால் வலி மட்டும் இருந்துச்சு 10 நாளைக்கு. அது சரியாயிருச்சு இல்லையா, வலி மருந்தெல்லாம் சாப்பிட்டு போய் டாக்டர்கிட்ட இன்ஜெக்ஷன் போட்டெல்லாம் சரியாயிருச்சு. ஆனால் நீங்களும் என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவங்க, கேட்கவே நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஒரு செகண்டில் வந்துட்டு 3 கண்டம் 3 விதத்தில் வந்து நான் உயிர் தப்பியிருக்கேங்க. இந்த முறைப்படி தான் அது என்னோடய சொந்த கதை வந்து நான் சொல்லியிருக்கேங்க, இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த கடவுள் வந்துட்டு இந்த முறைப்படி வேண்டுனதுனால தான் நான் இவ்வளவு பெரிய கஷ்டத்துலேருந்து என்னால் ரொம்ப சுலபமாக மீண்டு வர முடியுது. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் என்னால் நிம்மதியாகவும் இருக்க முடியுதுங்க. எனக்கு இருக்க கஷ்டத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய கஷ்டங்கள்லேருந்து நான் தாண்டி வந்திருக்கேன். மிகப்பெரிய வெற்றிகளையும் பார்த்துருக்கேன், மிகப்பெரிய தோல்விகளையும் பார்த்துருக்கேங்க.